என்ன பிள்ளைகள என்ன செய்தியோ?
வாங்க, இன்னைக்கு என்ன நேரத்தோடி வந்துட்டீரு?
ஆமா, இன்னைக்கு வேலை முடிஞ்சதை தான் நேரத்தோடி வந்தாச்சு. சரி, காப்பி கொண்டாமா.
போயாம போய் டீ கடையில குடிப்பேரு. இப்ப டீ கடைக்கே போறதில்ல.
அவன் டீ மனசன் குடிப்பானா? உமா போட்டுட்டு இருந்தா நல்லா இருந்தது. இப்போ வாயிலே வைக்க முடியல. நாங்கள் குடிக்கவே மாட்டேன்.
அப்படியே டீ கடையில போய் உட்காரதை நிறுத்தும். பேசாம வீட்டுல குடிச்சோமா அங்க இருந்து கதையை பேசினோமான்னு இருக்கணும். அங்க போய் வெட்டி கதை அளந்து விடுறது.
சரி விடு. பிள்ளைகளா படிக்கலையா?
சின்ன குரங்குக்கு இந்த வருஷம் கவுருண்டு பச்சை 12ஆம் வகுப்பு. படிக்காம எந்த நேரமும் உட்காந்து வாய் பார்த்துக்கிட்டே இருக்கு.
இப்போதானம்மா வந்தேன், போவேம்மா.
நல்ல மார்க் எடுத்தாதான் நல்ல காலேஜில் கொண்டு போடவே பார்த்துக்கிட்டு.
சத்யா காலேஜில் தான் நானும் படிப்பேன்.
சரி, உன்னை வேற ஏதாவது காலேஜில் போடணும். ஏற்கனவே அந்த பிள்ளைய இந்த காலேஜில் ஏன்டா போட்டேன்னா மொழி பிதுங்கிட்டு கிடக்கேன். அப்பா
அதெல்லாம் முடியாது, அவள் காலேஜில் தான் நான் படிப்பேன். இல்லைன்னா அடுத்த வருஷம் அவளையும் வேறு காலேஜில் மாற்றி விடு. ரெண்டு பேரும் ஒரே காலேஜுக்கு தான் போவோம்.
அவாட்ட எதுக்கிட்டி போட்டி போட்டு கிடக்க? அம்மா அப்பா எங்க சொல்லுதாவளோ அங்கதான் படிக்கணும்.
ஏன் நீ எதுக்கு காட்டு பொம்பளை மாதிரி கத்திட்டு கிடக்க?
வேற என்ன அவ சொல்றது கேட்கவே மாட்டேக்கா. இந்த பிள்ளையவே நாங்க போட்டு எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? இந்த பிள்ளைகிட்ட ஒரு பையன் எந்த நேரமும் வம்பளத்துட்டு நம்மள பரட்டா பரட்டான்னு. அப்புறம் கடைசியில மது புருஷன் ஆரியா போய் தலையிட்டு தான் அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுருக்கு. மறுபடியும் இந்த பிள்ளை போவா, இந்த பிள்ளைகிட்ட வம்பளுப்பா. நமக்கு இதெல்லாம் தேவையா? நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும்.
அப்படி பயந்து ஒன்றும் யாரும் யாருக்கும் வாழ வேண்டாம். நம்ம பிள்ளைகள் படிக்கணும், அவ்வளவுதான். வம்புழுத்தான்னா நல்லா வாங்கிட்டு போவான். அப்படி பயந்து பயந்து பிள்ளைகளை வளர்க்காத, கோழையா வளர்த்து விடாத, தைரியமா வளர்த்து விடு.
தைரியம் இருக்க வேண்டியதுதான். அதுக்குன்னு ஒதுங்கி போக வேண்டிய இடத்துல ஒதுங்கி தான் போகணும். ஏற்கனவே அவளே இந்த காலேஜில் கிடந்து சீரழிஞ்சிட்டு கிடக்கா. இந்த நேரமும் அந்த பையன் பரட்டா பரட்டா பரட்டான்னு சொல்லிட்டு கிடக்கான். சும்மா இருங்க. இவ்வளோ நான் வேற பொம்பளை பிள்ளை மட்டும் படிக்கிற காலேஜில் கொண்டு போட போறேன்.
ஆஹா, நான் அக்கா காலேஜில் தான் படிப்பேன். இல்லைன்னா அக்காவையும் என் கூட போடுங்க.
பாரு, கம்பு எடுத்துட்டு வந்து அடி வெளுத்து போடுவேன்.
ஏச்சி கத்தாத, சின்ன பிள்ளைகள்கிட்ட போட்டு கத்திட்டு கிடக்க. முதல்ல அவன் மார்க் எடுக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டாளுவோம்.
நல்லா கேட்டுக்கிடுங்க. மூத்தவ காலேஜில் ரெண்டாவது உள்ளவளை போடக்கூடாது சொல்லிட்டேன்.
அது அப்போ பார்ப்போம். ஓ காப்பி எடுத்துட்டு வா, ஓடு.
அடம் பிடிச்சி அவ காலேஜுக்கு போகணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, கண்ணத்தை பிடிச்சி இணுங்கி போடுவேன், இணுங்கி. பா, இந்த பிள்ளைகளுக்கு அவங்க ஐயா சப்போர்ட் பண்ணுதாரு. விளங்கும்.
போ, உன் கழனி தண்ணியை எடுத்துட்டு வா. அச்சி காப்பி எடுத்துட்டு வா.
நக்கல் கொண்டும் குறை இல்லை.
எப்போ நான் அக்கா காலேஜில் தான் படிப்பேன். இல்லைன்னா அக்காவையும் என் கூட போட்டுரு.
சரிப்பா, நீ நல்ல மார்க் எடு, அப்புறம் போடுவோம் எல்லாம். போ.
நான் உன் காலேஜ் தான் வருவேன். உன் காலேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சும்மா இருட்டி எரிச்சலை கிளப்பிட்டு இருக்க.
நான் அங்கே தான்ப்பா வருவேன்.
வாங்க இனியால், உங்க கிளினிக் ரெடி ஆயிட்டு பார்ப்போம்.
மகா சார், எப்படி உங்களால் இவ்வளோ சீக்கிரமா பண்ண முடிஞ்சுது?
ஒரு வாரம் ஆச்சு எனக்கு.
இருந்தாலும் ஒரு வாரத்தில் எப்படி முடியும்? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு பையன்ட்ட ஒப்படைச்சிட்டு அவன் தான் எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கான். வாங்க போய் பார்ப்போம். இதுதான் நம்ம கிளினிக்கோட ஃப்ரண்ட் வியூ. நல்லா இருக்கா?
ரொம்ப அழகா இருக்கு மகா சார். மகா சார் ரொம்ப செலவு பண்றீங்க. காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்க. மகா சார், என்கிட்ட வேற ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்க? உங்க சொத்தை எழுதி தரீங்களா?
கிண்டல் பண்ணாதீங்க மகா சார். எதுவுமே வாங்கலைன்னா என்ன அர்த்தம்?
ஒரு அர்த்தமும் இல்லை. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, அவ்வளவுதான். சரி, ரூபாயை பத்தி பேசிட்டு கிடக்காதீங்க. அப்படி தேவைப்பட்டா நானே கேட்கேன். வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
அட, எங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல என்னோட ரூம் மாதிரியே இருக்கு. மகா சார், அதே மாதிரி எப்படி பண்ணீங்க?
அதுவா, எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்க உங்க அப்பாவோட ஹாஸ்பிட்டல்ல எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னு தோணுச்சு. அதனால உங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு பையன் வேலை பார்க்காமல காத்த வரான் என்ன, அந்த பையன்கிட்ட சொல்லி உங்களுடைய ரூமை வந்து போட்டோ எடுத்து அனுப்பி விட சொல்லியிருந்தேன். அதான் உங்க கிளினிக்கை அவன் போட்டோ எடுத்து அனுப்புனா. இந்த இன்டீரியர் டிசைன்லாம் பண்றதுக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் இருந்தான். அவன்கிட்ட அதெல்லாம் அனுப்பி அப்படியே இதே மாதிரி வேணும்னு சொல்லியிருந்தேன். ஆனா என்ன, அவன் தான் கொஞ்சம் இழுத்து அடிச்சிட்டான். 2 நாள்ல கேட்டிருந்தேன், அவன் ஒரு வாரம் ஆக்கிட்டான்.
மகா சார், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என் லைஃப்ல எனக்கு யாருமே சர்ப்ரைஸ் பண்ணதே கிடையாது தெரியுமா? இப்படி ஒரு சர்ப்ரைஸை நான் பார்த்ததே இல்லை.
நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காவா? நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? அப்படியே எங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல என்னுடைய ரூமை அப்படியே என் கண் முன்னாடி கொண்டு வந்துட்டீங்க.
நீங்க சந்தோஷமா இருங்க, அதுவே போதும். ஏற்கனவே மன உளைச்சல இருந்தீங்கல்ல, உங்க அப்பா வேற ஏசிட்டாருன்னு. சரி, இனிமே இது உங்க கிளினிக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து ஓபன் பண்ணி வாங்க, சரியா?
என்ன நல்ல நாள்? எல்லாமே நல்ல நாள் தான். நாளைக்கே ஆரம்பிச்சிருவோம். நீங்க தான் வந்து கட் பண்ணணும், சரியா? ரிப்பன் கட் பண்ணணும்.
இனியால் நான் ஒன்று சொன்னா கோவப்படக்கூடாது.
சொல்லுங்க மகா சார்.
ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, மகாசார் மகாசார்னு கூப்பிடாதீங்க, எனக்கு ஏதோ வயசான கிழமை மாதிரி தோணுது. மகான் கூப்பிடுங்க, இல்லை மகாராஜன்னு கூப்பிடுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம அப்படி ஓப்பனிங்கு கிராண்டா வைக்க வேண்டாம். உங்க அப்பா ரொம்ப டென்ஷன் ஆவாரு. திருப்பி மறுபடியும் அந்த கோவத்தை உங்ககிட்ட வந்து காட்டுவார். ஏன்னா நீங்க அவங்க தானே வீட்டில் இருக்கீங்க. அதனால ஓப்பன் பண்றதும் தெரியாம எதுவும் தெரியாத மாதிரியே கமுக்கமா நடத்திடலான்னு பார்க்கேன். நீங்க என்ன நினைக்கீங்க? இல்லை எல்லாரையும் கூட்டி வச்சு பெருசா ஓப்பன் பண்ணனாலும் எனக்கு ஓகே தான். ஆனா உங்க அப்பாவுடைய மனசு பார்த்துக்கிடுங்க.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு. அவருக்கு ஏற்கனவே ரொம்ப ஈகோ இருக்கு. அப்புறம் எல்லாரும் போய் சொல்லுவாங்க, டென்ஷன் ஆவாரு. நீங்க சொல்றது கரெக்டு தான். ஒரு 2 டேஸ் கழிச்சு சிம்பிளா ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆ சரி சரி சரி, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. எதுவும் குறை இருந்ததுன்னா சொல்லுங்க, பண்ணித்தரேன்.
குறை இல்லை, எல்லாமே நிறைவா இருக்கு.
<laughs> இப்பதான் இந்த பிள்ளை மூஞ்சில சந்தோஷத்தை பார்க்க முடியுது. பாவம்.
என்ன லாரியா, உன் பொண்டாட்டிய காலேஜில் கொண்டு விட்டுட்டியா?
ஆ, விட்டாச்சுமா.
சீக்கிரம் அண்ணனும் தம்பி ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிங்க. சும்மா வீட்டிலே உட்காந்துக்கிட்டு இருந்தா மண்டை கிறுக்காயிரும்.
ஆ, சரி சரி.
எப்ப மகாராஜா, இங்கே ஏதாட்டும் பிஸ்னஸ் ஆரம்பிங்க. ஆமா, வெளிநாட்டுக்கு எதுவும் சொல்லாம கொள்ளாம ஓடிராத.
இல்லை சித்தி, இனிமே இங்கே தான் இருப்பேன், இங்கெல்லாம் போக மாட்டேன்.
ஆமா, எதா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணு. அப்புறம் அந்த சுந்தரி புருஷனுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக ஓடனிய அதே மாதிரி எதுவும் தியாக வேலை பார்த்துட்டு அலையாத.
அப்படி இனிமே அவன் ஏதாவது பார்த்தான்னா நானே தேடி போய் கொன்றுவேன். <laughs> சும்மா இருல, அப்படிலாம் ஒன்றும் செய்ய மாட்டேப்பா.
மதியத்துக்கு என்ன சமையல் பண்ணட்டும்? சமையல்காரி இல்லாம கஷ்டமா இருக்கு. நம்மளே என்னத்தை போட்டு பண்ண கடுப்பா இருக்கு.
கேட்டி, நாட்டுக்கோழி கிரேவி வச்சு ரசம் வை, அப்புறம் பிராய்லர் கோழியை பொரிச்சிரு, நல்லா இருக்கும்.
வயசான காலத்துல கோழி கோழியை தின்னு இதயத்துல கொழு படிச்சு சேர்த்து பேர் அதிரு ஒன்றும் கிடையாது, பேசாம எரியும். இப்ப மகாராஜா, அப்புறமா வெளியே போனோம்னா அந்த மொக்கு கடையில ஒருத்தி நல்ல ஃப்ரெஷ்ஷா மீன் வச்சிருப்பா, அவன்கிட்ட மீன் வாங்கிட்டு வா.
சித்தி, ஒரு பாட்டி ஒன்று ஃப்ரெஷ்ஷாக மீன் விற்கும். அது பேரு தான் மூக்கம்மா பாட்டி. அந்த பாட்டிகிட்ட வாங்கிட்டு வர, நல்ல மீனாக வச்சிருக்கு.
அப்படியா, சரி. அந்த பாட்டியை பார்த்து இந்த பக்கம் வர சொல்லு. ஆமா, வாரத்துல 2 நாள் வர சொல்லு.
மீனை போய் அவன் தும்பான், ஒரே நாத்தமும் முள்ளா இருக்கும். கறி வச்சு கேட்டால் வச்சு கொடுக்க வலிக்கு இவளுக்கு.
ஏம்மா, நாளையில இருந்து ஒரு 10 நாளைக்கு மது காலேஜ் போக மாட்டா, ஸ்டடி லீவா. அவளே சமைச்சிருதுன்னு சொல்லிட்டா, நீ கவலைப்படாத.
உன் பொண்டாட்டி எப்படி சமைப்பாளோ தெரில. சரி, என்னத்தையாவது செஞ்சு வைக்க சொல்லு. மகாராஜா, பொண்ணு ஏதாவது பார்க்கட்டுமாப்பா? டாக்டர் பொண்ணு செட் ஆகல நல்லா.
எம்மாடி, ஆரம்பிச்சிட்டிங்களா? பேசாம இருங்க, நானே சொல்லுவேன். ஒரு 6 மாசத்துக்கு எனக்கு ஃப்ரீயா விட்டுருங்க.
எப்ப சீக்கிரம் கல்யாணம் வைக்கணும்ப்பா. ஒருக்க கல்யாணம் நின்று போச்சு. அந்த சூட்டோட சூட்டா கல்யாணத்தை முடிச்சு விட்டுறலான்னு பார்த்தா நீ இப்படி இப்படி பண்ணுதியே.
கொஞ்சம் டைம் கொடுமா, டாக்டர் பொண்ணு கொஞ்சம் செட் ஆகட்டும். ஏல, சும்மா இருல. அந்த பிள்ளை சொல்லிட்டா அவளுக்கு கல்யாணம் எல்லாம் செட் ஆகாதான். அந்த பிள்ளை வந்து ஏழை மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு கிடக்கா.
வாழ்க்கை அர்ப்பணிக்க போறாளா? கல்யாணம் பண்ணிட்டு கூட ஏழை மக்களுக்கு சேவை பண்ணலாமே. அவ என்ன மெண்டலா?
ஐயோ சித்தி, அந்த பிள்ளையே பத்தி பேசாதீங்க. அடுத்த பிள்ளைகளோட சேர்த்து வச்சு பேசக்கூடாது, பேரு கிட்ட போயிரும். அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, அது பாட்டுக்கு அது போக்குல போகுது, நான் பாட்டுக்கு என் போக்குல போறேன். நீங்க ரெண்டு பேரையும் சேர்த்து சேர்த்து பேசாதுங்க.
போப்பா நீ.
எத்த, எப்படி இருக்கீங்க?
என்ன யாரு நீ?
எத்த, நான் குமாரசாமி மாமா தர்சினி.
யாரு மதுரையில இருக்கான குமாரசாமி அவன் அவளா நீ?
ஆமாத்த, நீங்க வடிவத்த தானே?
ஆமா, நான் வடிவுதான். எம்மா எப்படி இருக்க? அவன் என் தம்பில, எங்க சித்தி மவன்.
அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்க அண்ணன் வெளியூர்ல வேலை பார்க்கான். நான் வந்து படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தேன். அதான் என்னைய வந்து எங்க அப்பா எங்க போக சொல்லி அனுப்பிட்டாவோ.
ஏ தங்கம், நல்லா இருக்கியா? என்ன பெருசா வளர்ந்துட்ட.
என்னடி மண்டை ஒரு பெருசா இருக்கு?
கோண வச்சு எடுத்து தலை பின்னி இருக்கேன். எப்பவுமே வலிச்சுதான் செய்வேன். இதுல உங்க மவன் யாரு?
ஏம்மா அந்த ப்ளூ கலர் பனியன்னு ஏன் மாவன், இந்த கருப்பு கலர் Dress வந்து உங்க மாமாவுடைய அண்ணன் மாவன்மா, உனக்கு முறை பையன்தான்.
அவர் பேர் என்ன?
மகாராஜன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான். சரிம்மா நீ உள்ள வா, வீட்டுக்குள்ள வா.
எத்த, நான் இங்கதான் தங்கி வேலை பார்க்க போறேன். உங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லல்ல?
என்ன பிரச்சனை? என் தம்பி மவளுக்கு இல்லாத வீடா? பங்களா மாதிரி வீடு இருக்கு, எந்த ரூம்னாலும் எடுத்துக்கோமா. இது என் மாவன் ஆரியா.
யார் இந்த மொட்டையா? ஆரியா தான் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கே.
சின்ன வயசுல சுத்தி சுத்தி வருவீங்க, தர்சினி தர்சினின்னு மறந்துட்டோம்.
அவன் எங்க உன்னை சுத்தி வந்தான்? உன் மூக்குல குத்திக்கிட்டே இருப்பான்.
இப்பெல்லாம் குத்த முடியாது, நான் வளர்ந்துட்டேன். நான் ஒரு குத்து குத்தி விடுவேன். ஆமா.
எம்மாடி என்ன சிரிப்பு சிரிக்கா, பயங்கரமா இருக்கா.
உள்ள வாமா, அழகா இருக்கே. மதுரையில இருந்து வந்திருக்கா, மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி இருக்கா.
எல்லாம் உங்க அம்மாவுக்கு மனசாட்சி இருக்கால. மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி அப்பல இருக்கா இவ. அம்மா அந்த வடிவேலு லேடி கெட்டப்பு போட்ட மாதிரிலாம் இருக்கா.
சும்மா இரு.
எத்த வடிவத்தை எனக்கு எப்படியாவது நல்ல வேலை வாங்கி கொடுத்துருங்க. சரி நான் உள்ள போறேன்.
போட்டி ராசாத்தி என் தங்கம்.
கணேசன் மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா.
உள்ள போ, அத்தை உனக்கு ஏதாவது சாப்பிட தாரேன்.
ஆ சரி த.
இல்ல உங்க மாமாவா நீ அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டே இல்லைன்னா உனக்கு இவ்வளவு கட்டி வச்சிருப்பேன், லட்டு மாதிரி இருக்கா.
ஆம்பளை மாதிரி இருக்கா, லட்டு மாதிரி இருக்கலாம்.
ஆய குத்தி விடுவேன். அந்த பிள்ளைய எதுவும் நினைச்சிரும் பார்த்துக்க, சும்மா இரி. இல்ல மகாராஜா, கடவுள் கண்ணை திறந்துட்டார்ல, நீ அதுதான் கோயில போய் உருக்கமா வேண்டிட்டு இருந்தேன். பத்தியா லட்டு மாதிரி உனக்கு பொண்ணு வந்துட்டு.
எம்மாடி ஆளை விடுங்க, அவ குத்துச்சண்டை வீராங்கனை மாதிரி இருக்கா. எனக்கு அவளை பார்த்தாலே பயமா இருக்கு.
மண்டையை உடச்சு விடுவேன். அவதான் உனக்கு பொண்டாட்டி.
எம்மாடி உங்க கல்யாண கதையை ஆரம்பிச்சிடாதீங்க, என்னைய ஃப்ரீயா விடுங்க. எனக்கு எந்த பொண்ணு வேணா நானே சொல்லுவேன். நீங்க சும்மா தரிசினி குர்சினி யாரையும் கூட்டு வந்துட்டு இருக்காதீங்க. விட்டா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை பண்ணி வச்சிரும் போல தெரியுது.
தர்சினி என் தங்கமே.